இது வேற நீ போ, நான்
சேட்டை தூரமா இருமா, தூரமா இரு. அந்த பக்கம் போயிடு, அந்த பக்கம் போயிடு, அந்த பக்கம் போயிடு. வா வா போலாம். வாங்க. அப்படியே அங்க உக்காருங்க, சாப்பாடு போட்டுன்னு வரேன். சாப்பிடுங்க. இருமினே இருமினே இருமினே. எப்பா நாட்டுக்குலாம் இப்படி எல்லாம் இருமிங்கணுமா? இந்த ஆஸ்துமா வச்சு நான் அவஸ்தைப்படுறதுக்கு ஏதான சரி பண்ண முடிஞ்சா பார்க்கணும், இல்லைன்னா நிம்மதியா போயிடணும். எதுக்கு இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுக்கணும்? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு வேலை வச்சுங்கிறது தான் வேலை. அது முன்னாடியே பார்த்து சரி பண்ணியிருந்தா ஆயிக்காது இந்த ஆஸ்துமாவை. முத்த விட்டுட்டு அப்படியே பாரு, உங்களுக்கும் தானே கஷ்டம்.
இன்னும் கொஞ்சம் 4 வயசு கொட்டி ஏன்டி இப்படி பேசுற?
நான் என்ன பேசினா ஃபர்ஸ்ட்லயே அதை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணியிருந்தா ஆயிக்காதா? இப்ப முத்திடுச்சு, ஒன்னும் பண்ண முடியாது டாக்டர்னு சொல்லி அனுப்பிக்கிறாரு. எதுக்கு இந்த கஷ்டத்தோட இருக்கு? எதுக்கு இப்ப எடுத்து வச்சுங்கிறீங்க? சாப்பிட முடியலையா? அப்புறம் எதுக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டீங்க? பசிக்குது பசிக்குதுன்னு ஹாஸ்பிட்டல்ல இருந்தே புலம்பின்னு வந்தேன். அவ்வளவு கூட சாப்பிட முடியலன்னா எப்படி? சோறு சும்மாவா வருது? எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு பாடுபட்டு அந்த அரிசி மூட்டை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? சாதாரணமா இப்படி மீத்தி வச்சிட்டீங்களே, இதை யார் சாப்பிடுறது? ஆஸ்துமா நோய் புடிச்சு நீங்க மீத்தி விட்டதை யார் தின்றது? நாய்க்கு தான் கொட்டணும். நல்ல அரிசி சோறு நாய்க்கு கொட்டுறதா? இந்த கறி துண்டெல்லாம் போட்டு வச்சேன். சாப்பாடு போடலன்னா போடல, மருமக கறி போடல, சாப்பாடு போடாம பட்னியை சாகடிக்கிறான்றது. இப்படி போட்டு வச்சா இப்படி மீத்தறது போதும். அப்படியே நடிக்கிற மாதிரியே தெரியுது.
இறங்குச்சின்னு போட சொன்னேன், அது வாய்க்கு போட்டா இறங்கலம்மா, அதுக்குதான் விட்டுட்டேன்.
சோறு கறிக்குழம்பு கூட இறங்கலையா?
வாய்க்கு இறங்கலம்மா.
இறங்காது இறங்காது. அப்பா ஓரையாட முடியல. சேட்டை என்ன பண்ற?
என்ன?
வாங்க. புள்ளைய எது கூப்பிடுன? உனக்கு இருக்கிற நோய் புள்ளைக்கு தொத்திக்கிறதுக்கா? அவன் தான் ஏதோ விவரம் தெரியல ஆயான்னு சொல்லிட்டு கிட்ட வரான். நீங்களே விவரம் தெரிஞ்சவங்க சொல்றது இல்ல, போடா போ தூரமா போன்னு அப்படியே தழுவுறீங்க. அவனுக்கும் வரணுமா?
புள்ள ஆசையா ஓடியாந்துச்சு, அதுக்கு கூப்பிட்டதுக்கு திணி கேள்வியாடி இந்த இளவெடுத்த
ஆஸ்துமா நோய் பரவுறது. புள்ளைய அவன் தான் தெரியாத புள்ள கூப்பிடுறான். அப்படியே வரீங்க, அவனுக்கும் வர்றதுக்கா? வந்தா நல்லா இருக்குமா?
கடவுளே, இந்த கொடுமை நான் கேட்கறதுக்கு நான் போட்ட சாமி.
போதும்.
இந்த இளவை நான் கேட்கறதுக்கு என்னைக்காலும் எங்கேயாலும் உடஞ்சி செத்துட்டா கூட நிம்மதியா போயிடும்.
சொல்லிடக்கூடாது சும்மா. அதை செய்யணும், சொல்லிடக்கூடாது. ஏங்க, இங்கே படுத்துக்கோங்க. முத்திடுச்சுச்சா எங்களுக்கும் வந்துடும் அந்த ஆஸ்துமா. அங்கே படுத்துக்கோங்க. இந்தாங்க, குளிர்ச்சினா நைட் கம்பளி பத்தி இங்கே படுத்துக்கோங்க. உள்ளெல்லாம் இதுக்கு மேல வேணாம். சேட்டு புள்ளையா, சேட்டு புள்ளையா, என்ன பண்ற? வந்துரு, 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 எம்மா, வந்துரு, மூக்கி, வந்துரு. அங்கெல்லாம் போக கூடாது, கிட்டெல்லாம் போக கூடாது. அது வந்து அந்த நோயும் வந்துரும் நமக்கு. அப்புறம் நாம வாழவே முடியாது. வந்துரும். எப்பா சாமி, எத்தனை நாளைக்கு நான் இப்படி பசங்களெல்லாம் உங்ககிட்ட விடாம விடாம நான் வச்சுனுக்கிறது? ஆ? அப்படியே பத்திக்காதா அந்த நோய்? பிள்ளைங்களுக்கு பத்திக்காதா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி நான் சேர்த்து விட்டுறேன். எங்க நானும் புள்ள குட்டிங்களை வச்சு நான் எப்படி ஓரியாந்துக்கிறது? அதுங்களை பாக்குறதா, உங்களை பாக்குறதா? ஆ? நான் உங்க மகனுக்கே ஃபோன் பண்றேன். என்னால ஒண்ணும் சமாளிக்க முடியல. ஹலோ, இங்க பாரு, உங்க அம்மாவுக்கு வந்து நோய் முத்திருச்சு, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பசங்களை வச்சுன்னு நான் எங்க அவங்கள பாக்குறதா, உங்க அம்மாவை பாத்துங்கிறதா நானு? ஆ, பசங்க போய் போய் ஆயா ஆயான்னு போதுங்க. பசங்களும் போய் அப்படியே தூக்கறதுக்கு, அப்படியே தூக்கறதுக்கு வராங்க. அறிவு இல்ல கொஞ்சம் கூட அவங்களுக்கு. என்னடா இது இப்படி நோயை வச்சுன்னு பிள்ளைங்களை தூக்குறாங்களே, அறிவுக்கிறதுல நானும் எத்தனை நாளைக்கு அப்படியே பார்த்துனே இருக்க முடியும் சொல்லு? பசங்க அதுங்களுக்கு என்ன தெரியும்? அதுவும் போதான் போய் ஆயா போகும் ஆயான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இல்ல கண்ணு புத்தி. அதை விட்டு வாயப்பா வாயப்பான்னு தூக்கினா எப்படி சொல்லு? பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும்னு நினைக்கணும். அதை விட்டு போட்டு வான்னு தூக்கி அதுங்களுக்கும் அந்த நோய் வர்றதுக்கா? எத்தனை நாளைக்கு நானும் பாத்துங்கிறது? இதெல்லாம் ஒண்ணும் சரிப்பட்டு வராது. உங்க அம்மா எங்கேயா போய் முதியோர் இல்லத்துல வேற எங்கேயா சேர்த்து விட்டுறலான்னு. என்னால முடியலப்பா. நான் உயிர் போற விஷயம் இது. இதுதானே ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் திரும்ப வருமா? முத்திருச்சு. சும்மா ஒரு நிமிஷம் கூட கம்முனுக்கிறது லொக்கு லொக்கு இருமினே தாங்கிறது. ஒண்ணும் பண்ண முடியாது. அவ்வளவுதான். நான் அப்புறம் பண்றேன் வை.
இன்னைக்கு ஒரு நாள் படுத்துக்கோங்க, அதுக்கப்புறம் நான் முதியோர் இல்லத்துல போய் சேர்த்து விட்டு வந்துடுறேன். இருக்கிறது இப்படி எல்லாம் இருக்கிறத விட போய் எங்கன்னா உந்து சாவலாம். என்னத்துக்கு இப்படி எல்லாம் இருந்துன்னு உயிரை வாங்கினு நிம்மதியா இருக்கும். பொண்ணுங்க பேருங்க பேர் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு கம்முன்னு போயிடணும், சொல்லாம கொள்ளாம.
அம்மா, உனக்கு ஏன் அங்கே அங்கே வந்து ஏன் விடுவானே?
அதான் சொல்லாம கொள்ளாம போயிடணும்.
நானே ஏதோ வழி போகிற போக்கில் நான் போயிடுறேன் போயம்மா. ம் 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 சரி அம்மா, சரி.
பெருமனுஷனா அப்படி நடந்துக்கோங்க முதல்ல, சும்மா பேசுறதோட இருக்காதீங்க. எத்தனை நாளைக்கு வச்சுருக்கிறது?